தமிழகத்தில் ஜாக்டோ ஜியோ அமைப்பினர் நடத்திய போராட்டம் ஏறத்தாழ முடிவிற்கு வந்துள்ளது. அரசு எடுத்த அடுத்தடுத்த நடவடிக்கைகளை இதற்கு காரணமாக கூறப்படுகிறது. ஒன்பது அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி கடந்த இருபத்தி இரண்டாம் தேதி முதல் அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள் வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். ஊழியர்களின் கோரிக்கையை தமிழக அரசு ஏற்க முடியாது என கூறிவிட்டது. அரசின் வருவாயில் எழுபத்தி ஒரு சதவீதத்திற்கும் மேல் அரசு ஊழியர்களின் ஊதியத்திற்கே செலவிடுவதாக நிதித்துறை அமைச்சர் ஜெயக்குமார் பகிரங்கமாக கூறினார். சம்பள உயர்வு மற்றும் பென்ஷன் போன்றவற்றை முன்னிறுத்தியே அரசு ஊழியர்கள் போராடுவதாகவும் இவர்களுக்கு ஊதிய உயர்வு வழங்கினால் மக்களிடம் கூடுதல் வரி வசூலிக்க வேண்டும் என்பதைப் போலவும் ஒரு தோற்றத்தை அமைச்சர்கள் தொடர்ச்சியாக மக்கள் முன்பாக கொண்டு சென்றனர். இதுபோன்ற பேட்டிகளால் அரசு ஊழியர்கள் போராட்டத்திற்கு பொதுமக்கள் ஆதரவு கிடைக்காமல் போனது. சமூக வலைதளங்களில் அரசு ஊழியர்கள் போராட்டங்களுக்கு எதிராக அதிகப்படியான கருத்துக்கள் நெட்டிசன்கள் மூலம் முன்வைக்கப்பட்டு வந்தது இதற்கு நல்ல ஒரு உதாரணம். ஒன்பது அம்ச கோரிக்கைகளை படித்து பாருங்கள் மக்களை, எங்களது நோக்கம் ஊதிய உயர்வு கிடையாது என அரசு ஊழியர்கள் என்னதான் கூறினாலும் அந்த வார்த்தைகளை மக்கள் செவிகளை எட்டவில்லை. இது அரசுக்கு கிடைத்த முதல் வெற்றியாகும். போராடும் அரசு ஊழியர்களை பொதுமக்கள் எதிரிகளைப் போலத்தான் பார்த்தனரை தவிர அவர்களின் கோரிக்கைகள் குறித்து பரிசீலிக்க அரசை போலவே பொதுமக்களும் தயாராக இல்லை. பொதுமக்கள் ஆதரவு இல்லாவிட்டாலும் அரசு ஊழியர்களின் போராட்டம் தொடர்ந்தது. பொதுத் தேர்வு நெருங்கும் நிலையில் பள்ளிகளில் மாணவர்களின் கற்றல் பணி பாதிக்கப்பட்டது. இதனால் அரசு அடுத்த அதிரடி நடவடிக்கையை கையில் எடுத்தது. அதிலும் ஆசிரியர்களுக்கு அரசின் கரங்கள் இன்னும் நெருக்கடி கொடுத்தன. ஏற்கனவே ஆயிரத்து நூற்று பதினேழு பேர் பணியிடை நீக்கம் செய்யப்பட்ட நிலையில் மேலும் அறுநூற்று இரண்டு பேர் பணியிடை நீக்கம் செய்து பள்ளி கல்வித்துறை உத்தரவிட்டது. பணியிடை நீக்கம் செய்யப்பட்டவர்கள் தங்கள் தரப்பு விளக்கத்தை கொடுத்தாலும் அவர்கள் மீது துறை ரீதியாக நடவடிக்கை எடுத்து வேறு பகுதியில் உள்ள பள்ளிகளுக்கு இடமாற்றம் செய்யப்படுவார்கள் என்கிற அடுத்த குண்டு வீசப்பட்டது. தற்காலிக ஆசிரியர்களின் நியமனமும் ஆரம்பிக்கப்பட்டது. ஒரு லட்சம் பேர் இந்த பணிகளுக்கு விண்ணப்பங்கள் கொடுத்தனர். இது மட்டுமா, செவ்வாய்க்கிழமை காலை ஒன்பது மணிக்குள் பணிக்கு திரும்பாத ஆசிரியர்கள் இடங்கள் காலியானதாக அறிவிக்கப்படும் என அறிவிக்கப்பட்டது. இதனால் அச்சமடைந்த ஆசிரியர்கள் பலரும் பணிக்கு திரும்பியுள்ளனர். தமிழகம் முழுவதும் தொண்ணூத்தி ஐந்து சதவீத ஆசிரியர்கள் பணிக்கு திரும்பியுள்ளனர். சென்னையில் நான்கு ஆசிரியர்கள் மட்டுமே பணிக்கு திரும்பவில்லையாம். மதுரையில் நேற்று ஆயிரம் பேர் சாலைகளில் அமர்ந்து போராடிய நிலையில் இன்று அந்த எண்ணிக்கை வெறும் முப்பதாக குறைந்துள்ளது. போராட்டம் நடத்தி வருவோர் தங்கள் போராட்டத்தை தொடருவோம் என அறிவித்தாலும் கூட அது சொற்ப அளவுதான். ஒரே கையெழுத்தில் ஒரு லட்சம் அரசு பணியாளர்களை பணி நீக்கம் செய்தவர் ஜெயலலிதா. ஆனால் edapadi palanisamy அதுபோல ஒரேடியாக அதிரடி செய்யாவிட்டாலும் காரியத்தை சாதித்து விட்டது. அந்த வகையில் எடப்பாடி அரசின் அடுத்தடுத்த நடவடிக்கைகள் வெற்றியை ஈட்டித் தந்துவிட்டன என்றுதான் கூற வேண்டும். அதே நேரம் அரசு ஊழியர்களின் ஒன்பது அம்ச கோரிக்கைகளை அரசு பரிசீலனை செய்ய வேண்டும் என்பது நடுநிலையாளர்களின் கருத்தாக உள்ளது.
செவன்த் பே கமிஷன் வந்து வேஜ் ரிவிஷன் தான், சம்பளம் உயர்த்தி கொடுத்துருக்கோம். பதினாலாயிரத்தி எழுநூறு கோடி ரூபாய் கொடுத்துருக்கோம். ஒன்று.
ரெண்டாயிரத்தி மூணில் அவங்களுக்கே தெரியும், யார் teachers க்கு சேர்ந்தவங்க சிபிஎஸ் ஸ்கீமில் தான் வந்திருக்காங்க. கான்ட்ரிபியூட்டரி பென்ஷன் ஸ்கீம், பங்களிப்பு ஓய்வு திட்டத்தில் அவங்களே சேர்ந்துருக்கிறாங்க. நாங்கள் இந்த இந்த பங்களிப்பு ஓய்வு திட்டத்திற்கு நாங்கள் ஒத்துக்கிறோம், நாங்கள் கையெழுத்து போடுறோம், இதில் நாங்கள் சேர்ந்துடுறோம், அப்படி சேர்ந்து நாங்கள் பணியாற்றுறோம் சொல்லிட்டு கையெழுத்து போட்டாங்களா இல்லையான்னு கேளுங்க அவங்கள. எங்க எங்கிட்ட கேட்குறீங்களே இந்த கேள்வி அவங்ககிட்ட கேளுங்க.